அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிசம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மகே. மாலை முரசு டிவி நேயர்களுக்கு காலை வணக்கம். இன்று மங்களகரமான ஸ்ரீ விஸ்வாவசுநாம சம்பத்சரம், உத்தராயண புண்ணிய காலம், வசந்த ருது, வைகாசி இருபத்து ஒன்பது, ஆங்கிலம் ஜூன் பன்னிரெண்டு, வியாழக்கிழமை. தேய்பிறை பிரதமை திதி பிற்பகல் இரண்டரை மணி வரைக்கும், அதன் பிறகு த்வித்தியை திதி. மூல நட்சத்திரம், சுபம் நாம யோகம், கௌலவம் நாம கரணம். இது இன்றைய பஞ்சாங்கம். இன்றைக்கு வியாழக்கிழமை, குருவாரம். வியாழக்கிழமை சொன்னாலே வந்து பெரும்பாலானவர்கள் வந்து நல்ல கல்வி தேவை, நல்ல குரு தேவை, நல்ல கலை வித்தை கைவர பெறணும்னு சொல்லிட்டு குரு வழிபாடு செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்கிறது. இதில் இந்த வியாழக்கிழமை குரு வழிபாடு அப்படின்னு சொல்லும்போது நவக்கிரகங்களில் இருக்கக்கூடிய பிரகஸ்பதி, வடக்கு பார்த்து இருக்கக்கூடிய குரு பிரகஸ்பதி, இவருக்கான வழிபாடாக அது இருக்கும். அதே போல் ஞானம் வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம தட்சிணாமூர்த்தியை வழிபடும் போது அவர் வந்து தென்முக கடவுளாக தெற்கு பார்த்தவாறு இருக்கின்றார். அவர் சிவனுடைய ஒரு அம்சமாக இருக்கின்றார். தென்முக கடவுள், அதாவது ஞானத்தை தரக்கூடிய சிவனுடைய அம்சமாக இருக்கக்கூடிய ஞான குரு, மௌன குருன்னு சொல்லப்படக்கூடியவர் தெற்கு பார்த்து இருப்பார். நவக்கிரகங்களில் குரு பிரீத்தி, சுய ஜாதகத்தில் குருபலம் இல்லை, குருவுடைய தோஷம் இருக்கிறது, குரு சண்டால யோகமானது இருக்கின்றது, அந்த புத்திரகாரகன் குரு பலமாக இல்லாதனால புத்திர பேர் சம்பந்தமான பிரச்சனை இருக்கிறது, திருமண தடை இருக்கிறது அப்படின்னு சொல்லி நவக்கிரகங்களுக்கான குரு வழிபாடுன்னு சொல்லும்போது அவர் வடக்கு பார்த்து இருப்பார். அப்படியே டைரக்ஷனே மாறி இருக்கும். அதனால இந்த நவக்கிரக குரு பிரகஸ்பதிக்காக செய்யப்படக்கூடிய வழிபாடு நவக்கிரகங்களில் வடக்கு பார்த்து மஞ்சள் வஸ்திரம் சாத்தி இருக்கக்கூடிய பிரகஸ்பதின்னு சொல்லக்கூடிய நவக்கிரக குருவிற்கு செய்யப்பட வேண்டியது. அதுபோல சிவனுடைய அம்சமாக இருக்கக்கூடிய மௌன குருன்னு சொல்லக்கூடிய தட்சிணாமூர்த்தின்னு சொல்லக்கூடியவர் ஞானத்தை மௌனமாக நமக்கு வந்து எதுவும் பேசாமலேயே ஞானத்தை போதிக்கக்கூடியவராக இருக்கார். அவர் சிவனுடைய அம்சம். இது வியாழக்கிழமையில் நம்ம வந்து வழிபாடு செய்கிறதுனால இந்த தகவலை பார்த்தோம். அப்புறம் கூடுதலாக இன்றைய நாளில் வந்து மூல நட்சத்திரம் இருக்கின்றது. மூல நட்சத்திரம் அப்படின்னு சொல்லும்போது இந்த நட்சத்திரத்தில் சந்திரன் வந்து சஞ்சரிக்கும் போது அவர் தனுசு ராசி, குருவுடைய ராசியில் இருப்பார். அப்போ குருவுடைய கிழமை, குருவுடைய ராசியில் சந்திரன் இருக்கின்றார், மூல நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கின்றார். இந்த மூல நட்சத்திரம் யாருடையது அப்படின்னு கேட்கும்போது கல்விக்காக நம்ம வந்து சொல்லக்கூடிய சரஸ்வதி தேவி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அம்சமும் சொல்லப்படுகிறது. மிக முக்கியமாக நமக்கு மூல நட்சத்திரம்னு சொன்னாலே ஹனுமன், ஆஞ்சநேய சுவாமியுடைய நினைவு தான் வரும். இந்த மூல நட்சத்திரம் மார்கழி மாதத்தில் அமாவாசையோடு சேர்ந்து வரும்போது ஹனுமன் ஜெயந்தியை நம்ம கொண்டாடுறோம். அப்போது ஆஞ்சநேயர் போல அவர் நவவியாகரண பண்டிதனாக இருக்கார். சூரியனை குருவாக கொண்டவராக, சூரியனின் சிஷ்யனாக ஆஞ்சநேய சுவாமி இருக்கார். அப்போது கல்வி வேணும்னு சொல்லும்போது ஆஞ்சநேய சுவாமியும் கூட வழிபடலாம். வியாழக்கிழமையோடு மூல நட்சத்திரம் சேர்ந்து வந்திருக்கிறதுனால இன்றைய நாளில் சிவாலயம் சென்றாலும் பழைய ஆகம விதிப்படி இருக்கக்கூடிய சிவாலயங்களில் நம்ம முழு முதற் கடவுளான கணபதியை வழிபட்டு மூலவரையும் சிவபெருமானையும் அம்பாளையும் வழிபட்டு அப்படியே கோஷ்டத்தில் பிரதட்சணம் பண்ணி வரும்போது தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு கன்னிமூல கணபதி, கஜலட்சுமி வழிபாடு, லிங்கோத்பவர் வழிபாடு, துர்க்கை வழிபாடு, பைரவர் வழிபாடெல்லாம் செய்து முடித்து கடைசியாக நவகிரக வழிபாடு செய்து அதன் பிறகு ஆஞ்சநேய சுவாமி இருப்பார். சில இடங்களில் சன்னதியிலும் பெரும்பாலும் வந்து தூண்லேயும் அவர் இருப்பார். அவரை வழிபடலாம். பெருமாள் கோயிலுக்கு போகும்போது பெரிய திருவடி என்று சொல்லப்படக்கூடிய கருடாழ்வார் வந்து மகாவிஷ்ணுவை பெருமாளை பார்த்தவாறு நேராக இருந்து நமக்கு வந்து அனுகிரகம் பண்றார். அதுபோல் அந்த இடத்துல ஆஞ்சநேய சுவாமி சிறிய திருவடின்னு சொல்லி இருப்பார். அங்கே போய் வழிபடலாம். இப்படி எந்த கோயிலுக்கு போகிறீங்களோ இன்றைக்கு ஆஞ்சநேய சுவாமி வழிபடலாம். மூல நட்சத்திரமாக இருக்கிறது, அது வியாழக்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கிறது. அதனால கல்வி சம்பந்தமான அனுகூலம் பெற இன்றைய நாளில் வழிபாடு செய்யலாம். இது வந்து இன்றைய நாளின் இந்த வியாழக்கிழமை மூல நட்சத்திரத்தில் சேரக்கூடிய அம்சம். இதே போல் திருமண விஷயங்கள் அனுகூலமாக இருக்கணும், திருமண சம்பந்தமான எல்லா விதமான தோஷங்களும் போகணும், திருமணமான தம்பதிகளுக்கு புத்திர சந்தானம், புத்திர பேர் வேண்டும் சொல்லி இன்றைய நாளில் வழிபாடுகள் செய்யலாம். இதற்கான பரிகாரங்கள், பிராயச்சித்தங்கள் போன்ற விஷயங்கள்லாம் செய்யலாம். இதுவெல்லாம் இன்றைய நாளில் நமக்கு இந்த வியாழக்கிழமையும் மூல நட்சத்திரமும் சேர்ந்து வந்திருந்து பலன் கிடைக்கிறது. இதில் இன்னொரு சிறப்பு சேரும். அதாவது எப்போதெல்லாம் மூல நட்சத்திரம் வருகிறதோ அப்போதெல்லாம் தனுசு ராசியில் தான் சந்திரன் இருப்பார். இதில் வியாழக்கிழமை சேர்ந்தால் இப்போ நம்ம சொன்ன பலன் இதோடு சேர்ந்து அந்த குருவும் அந்த சந்திரனை பார்க்குறார் மிதுனத்திலிருந்து. அதனால் இன்னமும் நம்ம சொன்ன விஷயங்களுக்கு இப்போ பலன் சேருகிறது. அதனால் கல்வி, திருமண பேர், புத்திர பேர் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வழிபாடு செய்யக்கூடிய நாளாக இந்த நாள் அமைகிறது. அடுத்து இன்றைய நவக்கிரக நிலை. மேஷத்தில் சுக்கிரன், ரிஷபத்தில் சூரியன், மிதுனத்தில் புதன் குரு, சிம்மத்தில் செவ்வாய் கேது, தனுசில் சந்திரன், கும்பத்தில் ராகு, மீனத்தில் சனி. இந்த நவக்கிரக நிலையை கொண்டு இன்றைக்கான ராசி பலன்களை பார்ப்போம். மேஷம். மேஷராசி அன்பர்களே, இந்த நாள் கற்றுக்கொள்வதற்கான நாள். கல்வி சம்பந்தமான விஷயங்கள் அனுகூலமாக இருக்கும். உத்தியோக ரீதியாக தெரியாத வேலைகளை தெரிந்து கொள்வது, சுயதொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் கூட அதில் இருக்கக்கூடிய நெளிவு சுழிவுகள், அடுத்து இப்போ இருக்கக்கூடிய புதுமையான இப்போ அப்டேட்டாக இருக்கக்கூடிய விஷயங்கள் தெரிந்து கொள்வது இதற்கான நாளாக இருக்கிறது. அதுபோல் இதை தாண்டி யாரெல்லாம் கற்றுக்கலாம்னு சொன்னால் கலையை கற்றுக்கொள்ளக்கூடியவர்கள், விளையாட்டு துறையில் இருக்கக்கூடியவர்கள், இவர்களுக்கும் சரி. அதுபோல் வீட்லேயும் கூட சரி, திருமணம் புதுசாக ஆயிருக்குன்னு சொல்லும்போது அதன் பிறகு அந்த திருமண வாழ்க்கையில் எப்படிலாம் இருக்கணும், கணவன் மனைவி எப்படி இருக்கணும், பெரியவர்களிடத்தில் எப்படி இருக்கணும் போன்ற விஷயங்கள்லாம் இன்றைய நாளில் தெரிந்து கொள்ள முடியும். இந்த விஷயங்கள் உங்களுக்கு வந்து நல்ல பலனையும் ஏற்படுத்தும். இன்றைக்கு ஏதாவது ஒன்றை தெரிந்து கொள்கிறீர்கள், கற்றுக்கொள்கிறீர்கள், இதற்கான பயிற்சிக்கான ஆரம்பத்தை செய்கிறீர்கள் என்றால் அற்புதமான நல்ல பலன் உங்களை வந்து சேரும். அஸ்வினி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நிதானம் கவனம் தேவை. குழப்பத்திற்கு ஆட்படக்கூடாது. எப்போ உங்களுக்கு கொஞ்சம் குழப்பமாக இருக்கோ அல்லது சஞ்சலமாக இருக்கோ அப்போ ஆஞ்சநேய சுவாமியை தியானம் பண்ணணும். ஸ்ரீராம ஜெயம்னு சொன்னால் கூட போகிறோம், முடிஞ்சால் எழுதுனா போகிறோம். இன்றைய நாள் குழப்பம் தெளிவாகிவிடும். பரணி நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த நல்ல பலன் இன்றைக்கு கிடைக்கப் போகிறது. ரொம்ப நாளாக வெளிநாடு போகணுன்ற எண்ணம் இருக்கிறது, தடை ஏற்பட்டு கொண்டே இருக்கிறதுன்னு சொன்னால் இன்றைக்கு ஆஞ்சநேய சுவாமி வழிபட்டு பிறகு வந்து நீங்கள் இந்த செயலை தொடங்கினா நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்கும். கிருத்திகை நட்சத்திர அன்பர்களுக்கு விசேஷமான பலன் கிடைக்கப் போகிறது. சில பேருக்கு எல்லாம் கூடி வரும், கடைசியில் வேலை நடக்காது. கைக்கு எட்டியது வாய்க்கு எட்டலை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி உங்களுக்கு வந்து படிக்கிறதுக்கான வாய்ப்போ அல்லது உத்தியோக வாய்ப்போ சுயதொழில் வாய்ப்போ கிடைக்கல, பிரச்சனையாக இருக்குன்னு சொன்னால் இன்றைய நாளில் அது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அம்சம் சாதகமாக இருக்குது. ரிஷபம், ரிஷபராசி அன்பர்களே, இன்றைக்கு சந்திராஷ்டம தினமாக உங்களுக்கு அமைகின்றது. எட்டில் சந்திரன் இருக்கார். அப்படி இருக்கும்போது மூல நட்சத்திரம் கேதுவுடைய சாரத்தில் இருக்கார். அந்த கேது செவ்வாயோட சேர்ந்து ராசிக்கு நான்காம் இடத்துல இருக்கார். அப்போது யாரெல்லாம் இப்போ வந்து சொத்து வாங்கணும்னு பார்த்துட்டு இருக்கீங்களோ, வீடு கட்டி கொண்டிருக்கிறீர்களோ, புது வாகனம் புது வாகனம் வாங்குவதற்கான செயல்களை ஈடுபட்டிருக்கிறீர்களோ, நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்றைய நாளில் நீங்கள் வந்து அவசரமாக ஒன்றை வந்து முடிவெடுத்து சட்டென்று அதை ஆரம்பித்து விடக்கூடாது. நிதானம் பிரதானமாக இருக்க வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. கிருத்திகை நட்சத்திர அன்பர்கள், இன்றைய நாளில் சந்திராஷ்டமம் இருந்த போதும் கூட இறை அனுகிரகம், பெரியவர்களுடைய துணை உங்களுக்கு நேரடியாக இருக்கும்போது, இறை அனுகிரகம் இருக்கிறதா என்பதை நம்மால் தெரிந்து கொள்ள முடியாது, செயல் நடந்த பிறகுதான் தெரியும். அதனால் பெரியவர்களுடைய அனுகிரகம், ஆசி, துணை உங்களுக்கு இருந்தால் இந்த நாளில் உங்களுக்கு வந்து அனைத்தும் சாதகமாக நடக்கும். ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் சந்திராஷ்டம தாக்கத்தை முழுதாக பெறுகிறீர்கள். கவனமாக நிதானமாக இன்றைக்கு இருக்க வேண்டியது அவசியம். இன்றைக்கு அனுமனை வழிபடலாம். ரோகிணி நட்சத்திரம்ன்றதுனால கிருஷ்ணர் வழிபடலாம். இப்படி வழிபாடு செய்து நாளை தொடங்க வேண்டியது அவசியம். இப்போ வழிபாடு செய்கிறோம், அப்போ அவங்க நமக்கு நல்ல பலனை கொடுத்துருவாங்க அப்படின்றத எடுத்துக்கலாம். ரெண்டாவது, வழிபாடு செய்யும்போது நம்ம எங்கே போகிறோம், யாரை வழிபடுறதோன்றதை பொறுத்து அங்கேருந்து ஏதாவது ஒன்றை வந்து நம்ம நமக்கு பலன் தரக்கூடிய ஒன்றாக எடுத்துக்கொள்ளணும். கிருஷ்ணரை வழிபடுறீங்கன்னா எப்படிப்பட்ட சிக்கலான பிரச்சனை இருக்கும்போதும் அதற்கு ஏதாவது ஒரு தீர்வு இருக்கும், அந்த ஆங்கிளில் நீங்கள் யோசனை பண்ணணும். ஆஞ்சநேய சுவாமி வழிபடுறீங்கன்னா பலம் இருந்தாலும் பிரயோகம் பண்ணிடக்கூடாது. எந்த இடத்துல பலம் தேவையோ அங்கே தான், எந்த இடத்துல புத்தி தேவையோ அங்கே தான், அப்படி பிரயோகம் பண்ணணும் அப்படின்றத நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு தான் இந்த வழிபாடெல்லாம் நம்ம செய்யறது. மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள், இன்றைய நாளில் சந்திராசிரமம் இருக்குது, ஆனாலும் கூட வழக்கமான பணிகள் எதுவும் தொய்வு இல்லாமல் செஞ்சு முடிப்பீங்க. புது விஷயங்களில் கவனமாக இருந்தால் போதுமானது. மிதுன ராசி அன்பர்களே, இன்றைக்கு அற்புதமான பலன் உங்களுக்கு இருக்கிறது. அதாவது சுபர்களுடைய தொடர்பு உங்களுக்கு அதிகமாக இருக்குது. ஒன்று ராசியில் ராசிநாதன் புதன் இருக்கார். குருவோடு சேர்ந்து இருக்கிறதுனால, சுபரோடு சேர்ந்து இருக்கிறதுனால அவர் அவர் வந்து சுபராயிட்டார். அப்புறம் முழுமையான சுபர் குரு வந்து ராசியில் இருக்கார்.
ஏழாம் இடத்துல சந்திரன் வந்து தேய்பிறை சந்திரனாக இருந்தாலும் கூட அதில் ஒரு நுணுக்கம் இருக்கின்றது. அதாவது பௌர்ணமிக்கு அடுத்த நாள் தேய்பிறை தொடங்குது. உடனேயே சந்திரன் வந்து முழுமையான தேய்பிறை சந்திரன் அசுபராக ஆவது கிடையாது. அதனால தேய்பிறை எப்போ வந்துடுச்சோ அப்போ பௌர்ணமிக்கு அடுத்த நாள்லேருந்து நம்ம எதுவும் செய்யக்கூடாதுன்னு நிறைய பேர் நினச்சிருப்போம். அப்படி கிடையாது. மூன்று விதமான விஷயங்கள் இதற்கு சொல்லப்படுகிறது ஜோதிட சாஸ்திரத்தில். அதாவது தேய்பிறையே வந்தாலும் கூட எட்டு நாட்கள் வரைக்கும் வளர்பிறை சந்திரனாக கொள்ளலாம். அதனால் சுபகாரியங்கள் கூட செய்யலாம், நல்ல விஷயங்கள் செய்யலாம்னு ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. ஆறாவது நாளான சஷ்டி திதி வரைக்கும் கூட வளர்பிறை சந்திரனாக கொள்ளலாம். அல்லது எல்லோரும் ஏற்றுக்கொள்ளக்கூடியது முதல் ஐந்து நாட்கள் பஞ்சமி திதி வரைக்கும் அவர் வளர்பிறை சந்திரன் தான். அதனால் சந்திரனையும் சுபராக கொள்ளலாம். அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு சுபமான விஷயங்கள் நடக்கப் போகிறது. அப்படி சொன்னாலே சுபம் மங்களம்னு சொன்னாலே கல்யாணம் தான். ஏழாம் இடத்துல சந்திரன் இருக்கார் களத்திர ஸ்தானத்தில், லாபத்தில் வேற சுக்கிரனுடைய சஞ்சாரம் இருக்கிறது. அதனால் இன்றைக்கு திருமண விஷயங்கள் அனுகூலமாக இருக்கிறது. மணமான தம்பதிகளுக்கு புத்திர பேர் சம்பந்தமான அனுகூலமானது இருக்கிறது. ஆக மொத்தம் இன்றைக்கு நிறைவான நாளாக இருக்கும். மிருகசீரிஷ நட்சத்திர அன்பர்கள் மிகச்சிறந்த நல்ல பலனை இன்றைக்கு பெறுகிறீர்கள். போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய யோகம் இருக்கிறது. திருவாதிரை நட்சத்திர அன்பர்கள் சமயோசிதமான செயல்பாடு, புத்தி சாதுரியம், இதனால தான் வெற்றி கிடைக்கும் உங்களுக்கு. புனர்பூச நட்சத்திர அன்பர்களுக்கு வளர்ச்சி முன்னேற்றம் ஏற்படக்கூடிய நாள் இந்த நாள். கடகம், கடகராசி அன்பர்களே, இந்த நாள் நல்ல நாள். இன்றைய நாளில் நீங்கள் வந்துட்டு பெரிய அளவிற்கு நல்ல ஒரு மனோதிடத்தோடும் உற்சாகத்தோடும் நம்பிக்கையோடும் காணப்படுவீர்கள். தைரியம் இருக்கும். மனசில் ஏதோ ஒரு குழப்பம், சஞ்சலம், பயம் அப்படி இருந்தால் அதெல்லாம் இன்றைக்கு போயிடும். முக்கியமான ஒரு பணி வந்து எதிர்வரக்கூடிய நாட்களில் இருக்கிறது, அதற்கு தயாராகணும். பயத்தோடையே தயாராகிட்டு இருக்க கூடாது அப்படின்ற ஒரு நிலை வந்து இன்றைக்கு மாறும். துணிவோடு சந்தோஷமோடு அதை எதிர்கொள்வதற்கு தயாராகணும். நிறைய பேர் வந்து தேர்வு வரும்போதும் இன்டர்வியூ வரும்போதும் பிள்ளைகளுடைய திருமணம் என்னும் போதும் வெளிநாடு செல்லக்கூடிய ஒரு நிலையிலும் கூட அதற்கு முன்னதாக கொஞ்ச காலம் வந்து நர்வஸாக இருப்பாங்க. சரியாக தூங்கக்கூட முடியாது, பதட்டம் இருக்கும், அதை பற்றி என்ன இருக்கும், அதெல்லாம் வந்து சந்தோஷமான விஷயமாக வைத்துக்கொள்ளலாம். அதற்காக தயார்படுத்துதலை செய்யலாம். அப்படியாக இன்றைய நாள் வந்து முக்கியமான பணிகளுக்கு உங்களை தயார்படுத்தி கொள்வீர்கள். மனதில் ஒரு உற்சாகம், நம்பிக்கை உங்களுக்கு ஏற்படக்கூடிய அம்சம் சாதகமாக இருக்கிறது. புனர்பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் மிகச்சிறந்த நல்ல பலனை பெறப்போகிறீர்கள். குடும்ப நபர்களுடைய ஆதரவு முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். பூச நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு சகோதரரிடையே சண்டை சச்சரவு ஏற்படுத்தக்கூடாது, பிறரை அனுசரித்து செல்ல வேண்டும். ஆயில நட்சத்திர அன்பர்கள் அளப்பரிய பலனை பெறுகிறீர்கள். இன்றைய நாளில் உங்களுக்கு வந்து ஒரு பணம் வந்து சேரும், பொருள் வந்து சேரும், நல்ல செய்தி கிடைக்கும், ஏதாவது தேவைகள் பூர்த்தியாகும். இதில் யா உங்களுடைய தேடுதலுக்கு ஏற்றவாறு, உங்களுடைய எதிர்பார்ப்புக்கு ஏற்றவாறு கட்டாயம் நல்ல பலன் கிடைக்கும்.
சிம்மம். சிம்ம ராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கப் போகிறது. நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி தேய்பிறை சந்திரனாகவே இருந்தாலும் கூட இப்போ தான் பௌர்ணமி முடிஞ்சு பிரதமைன்னு சொல்லக்கூடிய இந்த பாட்யமி முதல் திதியாக இருக்கின்றது. அந்த சந்திரன் ஐந்தாம் பாவத்திலிருந்து புதன் குரு இருவருடைய பார்வையும் பெறுகிறார். ஐந்தாம் இடம் சொன்னால் கலை வித்தை, இதை வந்து நீங்கள் குறைவர கற்று தெளிய முடியும். நீங்கள் வந்து ஒரு கலைத்துறையில் இருக்கீங்கன்னு சொன்னால் உங்களுக்கான நாள் இந்த நாள்னு சொல்லிடலாம். எப்படின்னு பார்க்கும்போது ராசிக்கு ஒன்பதாம் பாவத்தில் சுக்கிரன் இருக்கார், பத்தாம் பாவத்தில் சூரியன் இருக்கார், பதினொன்றில் புதன் குரு சேர்க்கை, அஞ்சில் சந்திரன் வந்து அந்த குரு பார்வை கிடைக்கிறது. அவர் வந்து மூல நட்சத்திரத்தில் சஞ்சரிக்கிறது. அதனால் கலைத்துறையில் இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்களுக்கு மிகச்சிறந்த நாளாக இந்த நாள் இருக்க போகிறது. இதுக்கு அப்படியே ஆப்போசிட்டாக இதெல்லாம் சுத்தமாக என்னன்னு கூட தெரியாமல் ஆராய்ச்சி சம்பந்தமாக இருக்கக்கூடியவர்களுக்கு, ஆராய்ச்சியாளர்களுக்கு இந்த நாள் வந்து கை கொடுக்கக்கூடிய நாளாக இருக்க போகிறது. மக நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் கடுமையான வேலைக்கு பிறகு பலனை பெறுவீர்கள். பூர நட்சத்திர அன்பர்களுக்கு பொன்னான பலன் இருக்கிறது. உங்களுடைய வேலை பலு குறையும், பிறர் உங்களுக்கு ஆதரவாக அனுகூலமாக நடந்து கொள்வார்கள். உத்தர நட்சத்திர அன்பர்கள் உத்தமமான பலனை இன்றைய நாளில் பெறப்போகிறீர்கள். உடன் இருக்கக்கூடிய ஆதரவோடு சேர்ந்து உயர் அதிகாரி அல்லது அரசாங்க ரீதியான அனுகூலம் பெறக்கூடிய அம்சம் இருக்கிறது. கன்னிராசி அன்பர்களே, சுகஸ்தானத்தில் சந்திரன் சஞ்சரிக்கின்றார். ராசிநாதன் புதன் ராசிக்கு பத்தாம் இடத்தில் ஆட்சி பலம் பெற்று குருவோடு சேர்ந்திருக்கின்றார். அதனால் இன்றைக்கு வந்து நீங்கள் சந்தோஷமாக நிறைவாக நிம்மதியாக இருக்கலாம். அஷ்டமத்தில் சுக்கிரனுடைய சஞ்சாரம் இருக்கிறது. அதனால் கன்னிராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு தீய பழக்கம், தீய வழியில் பொருள், தீய எண்ணம் இப்படிப்பட்டது இருந்தால் இன்றைய நாளில் வந்துட்டு பலன் கிடைக்காது, பிரச்சனைகளை பார்க்க வேண்டியது இருக்கும். மற்றபடி இதையெல்லாம் தவிர்க்கக்கூடியவருக்கு இன்றைக்கு சுகமான சந்தோஷமான நாளாக இருக்க போகின்றது. சுகஸ்தானம் வலுக்கிறது. அப்போ சுக்கிரன் எட்டில் இருக்கார். அப்போது எதனால் நீங்கள் சந்தோஷப்படுறீங்க அப்படின்ற காரணம் வந்து சரியானதாக இருக்கணும். அப்போ அதற்காக சரியான காரணத்தை வைத்து நீங்கள் முயற்சி செய்தால் அது வந்து பெரிய வேலையாக இருந்தாலும் கூட இன்றைக்கு நடந்தேறும். உத்திர நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் நற்பலனை பெறப்போகிறீர்கள். ஒன்பதாம் இடத்துல சூரியன் இருக்கக்கூடிய காலம் இது. அந்த உத்திர நட்சத்திரம் சூரியனுடையது. அதனால் தந்தை மகிழும்படியாக செயல்படுவீர்கள். தந்தைக்கு ஏதோ உடல் உபாதை இருக்கிறதுன்னு சொன்னால் இன்றைய நாள் நீங்கள் செய்யக்கூடிய முயற்சி மூலமாக பிரார்த்தனை அல்லது வைத்தியத்திற்காக அழைத்து செல்வது, இதற்காக அவருக்கு வந்து அந்த ஆரோக்கியத்தில் முன்னேற்றம் ஏற்படும். சில சமயத்தில் வந்து வயோதிகர்களுக்கு நம்ம போய் நம்பிக்கையோடு அன்பாக பேசினாலே உடம்பு சரியாயிடும். இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் இன்றைய நாள் உங்களுக்கு நடக்கும். அதனால் சந்தோஷம் ஏற்படும். அஸ்த நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு நிதானம், கவனம், எச்சரிக்கையை கடைபிடிக்க வேண்டியது அவசியம். அதாவது எதிராளியினால் நீங்கள் பாதிக்கப்படாமல் கவனமாக இருக்கணும். இப்போ என்னென்னா, நம்ம சாலையில் போயிட்டு இருக்கும்போது நாம் வாகனத்தை சட்டத்திட்டத்தின்படி மிகச் சரியாக நம்ம இயக்கிட்டு போனாலும் சில சமயத்தில் எதிரில் வரக்கூடியவர் செய்யக்கூடிய தவறில் நமக்கு பிரச்சனை ஏற்படும். எக்ஸாக்டாக இதை நீங்கள் எடுத்துக்க வேண்டாம் உதாரணத்துக்காக. அதனால் பிறர் ஏதாவது தவறு செய்தாலும் கூட சமாளிக்கக்கூடிய அளவிற்கு நீங்கள் முழு கவனத்தோடு இருக்கிறது நல்லது. சித்திரை நட்சத்திர அன்பர்கள் மிகச்சிறந்த பலனை பெறப்போகிறீர்கள். இன்றைய நாளில் செவ்வாய் வந்து ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்துல கேதுவோடு சேர்ந்திருக்கார். அதனால் தொலைந்து போன பொருள் கிடைக்கிறது, கைவிட்டு போன வாய்ப்பு மீண்டும் ஒரு முறை வருவது. அப்படி வந்தால் பயன்படுத்தி கொள்ளுங்கள், நல்ல பலன் கிடைக்கும். துளாராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கிறது. சகோதர வழியில் நல்லது நடக்கக்கூடியது, அதுபோல் உடன் இருக்கக்கூடியவர்கள் உதவி செய்வது, அதனால் உங்களுடைய பெரிய செயல் நடந்தேறுவது, இந்த பலன் இன்றைய நாளில் இருக்கிறது. முயற்சி ஸ்தானத்தில் சந்திரன் இருக்கார், இருந்து கேதுவுடைய சாரத்தை பெற்றிருக்கார். அந்த கேது வந்து லாபஸ்தானத்தில் செவ்வாயோடு சேர்ந்திருக்கார். அதனால் சகோதர வழியில் நல்லது, நல்ல கடுமையான உழைப்பு முயற்சியினால் நல்ல பலன் அடைவது, இப்படியான அம்சம் இருக்கிறது. ரொம்ப காலமாக நீங்கள் வந்து இதுதான் அப்படின்னு ஒரு விஷயத்தை முடிவு செய்து இதுதான் என்னுடைய இலக்கு அப்படின்னு நிர்ணயம் செய்து அதற்காக பயணித்து கொண்டிருந்தால் இன்றைக்கு அதில் ஒரு படி முன்னேற்றமானது கிடைக்கும். நான் அரசாங்க வேலைக்கு தான் போவேன், நான் சுயதொழில் தான் செய்வேன், வெளிநாட்டில் தான் செட்டில் ஆவேன், இப்படியான எண்ணங்கள் ஏதாவது இருந்தால் அதில் இன்றைக்கு உங்களுக்கு அனுகூலமானது உண்டாகும். சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு மிகச்சிறந்த பலன் ஏற்பட போகிறது. கடன் பிரச்சனை அதிகமாக இருந்தால் இன்றைக்கு அது சரியாகக்கூடிய ஒரு வழி உங்களுக்கு தெரிய வரும். சுவாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் அந்த சூழ்நிலைக்கு ஏற்றவாறு நடந்து கொள்ள வேண்டும். சில இடங்களில் கொஞ்சம் விட்டு கொடுத்து தாழ்ந்து போக வேண்டியது இருக்கும். அதனால் பெரிய நன்மை உண்டாகும். விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் இருக்கிறது. இன்றைய நாளில் சந்தோஷமாக நிம்மதியாக இருக்க முடியும். இன்றைக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவு நல்ல முடிவாக இருக்கும். திருமணம் பற்றியோ அல்லது வந்து சொத்துக்கள் பற்றியோ உங்களுடைய வேலை பற்றியோ இன்றைய நாளில் ஒரு முடிவு எடுத்தால் அது நல்ல முடிவாக இருக்கும். விருச்சிகம் விருச்சிக ராசி அன்பர்களே, ராசிக்கு இரண்டாம் இடத்துல சந்திரன் இருக்கார். அதிகமான செலவுகளை இன்றைக்கு நீங்கள் தவிர்க்க வேண்டியது அவசியம். ஒன்று, அஷ்டமத்தில் குரு இருக்கார். அந்த குருவோடு இந்த அஷ்டமாதிபதி புதனும் சேர்ந்திருக்கார். அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டில் இருக்கக்கூடிய சந்திரனை பார்க்குறாங்க. சந்திரன் கேதுவுடைய சாரம். அப்போ பணம் வருதுன்னு சொன்னால் அப்போது அதை வந்து எப்படி வந்து பாதுகாப்பது, சேமிப்பது, முதலீடு செய்வது, அல்லது இருக்கக்கூடிய கடன் போன்ற விஷயங்களை குடும்ப செலவுகள்லாம் செய்கிறதுன்றதை முதல்ல நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்கும். தேவையற்ற அதிகமான பெரிய செலவுகளை தவிர்க்க வேண்டியது அவசியம். அதே போல் பணம் எப்படி நம்ம வந்து பெரும் பொருள் செலவு செய்து விட்டால் திரும்ப வந்து சேர்க்கறது கஷ்டமோ, அதுபோல் ஒரு வாக்கு கொடுத்துட்டீங்கன்னு சொன்னால் அதை பாடுபட்டு நிறைவேற்றக்கூடியதாக இருக்கும். அதனால் பேச்சிலையும் செலவு செய்கிற விஷயத்துலையும் இன்றைக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும். விசாக நட்சத்திர அன்பர்கள் நற்பலனை பெறுவீர்கள். இன்றைய நாளிலிருந்து நீங்கள் அனுபவத்தின்படி நடந்து கொண்டால் நற்பலன் கிடைக்கும். அனுஷ நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் வந்து பிறருடைய உதவியை பெற்று உங்களுடைய செயலை செய்ய வேண்டியது இருக்கும். அதாவது உங்கள் வேலையை தனித்து செய்ய முடியலன்னு சொன்னால் உடன் பணியாற்றக்கூடியவர்களும் சேர்ந்து டீம் ஒர்க்காக அந்த வேலையை முடிப்பீங்க. அதனால் பிறரை அணுகுவதற்கு வந்து தயங்கக்கூடாது. கேட்டை நட்சத்திர அன்பர்கள் மிகச்சிறந்த பலனை இன்றைய நாளில் பெறப்போகிறீர்கள். பண வரவு வந்து சேரப்போகின்றது.
தனுசு தனுர் ராசி அன்பர்களே, இந்த நாள் அனுகூலமான நாளாக இருக்கிறது. ராசியில் சந்திரனுடைய சஞ்சாரம் இருக்கிறது. ஜென்மத்தில் சந்திரன் இருக்கார். அப்போ என்னென்னா அதை வந்து சந்திர பலம்ன்ற அடிப்படையில் நல்லது அப்படின்னு சொல்லுவோம். சந்திரன் மனோகாரகன் ராசியில் சஞ்சரிக்கும் போது மனம் வந்து அதிகமாக சிந்தித்து கொண்டே இருக்கும், அலை பாய்ந்து கொண்டிருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த சந்திரன் அஷ்டமாதிபதியாகவும் இருக்கார். அதனால் மனதில் அதிகமான எண்ணங்கள், நீங்கள் உங்கள் வேலையில் செய்யும்போது அதில் கவனம் இல்லாமல் எங்கெங்கேயோ போயிட்டுருக்கும். படிக்க உட்காரும்போது கவனம் வந்து நிறைய போயிட்டுருக்கும். அதனால் நீங்கள் என்ன பண்ணலாம்னா இன்றைக்கி ப்ராக்டிக்கலான வேலையை செய்யணும். இன்றைய நாளில் நீங்கள் வந்து புதுசாக ஒரு விஷயத்தை படிக்கும்போது அப்படியே படிக்கிறதை விட அதை புரிந்து கொண்டு அதை பற்றி நிறைய டிஸ்கஸ் பண்ணி நன்றாக யோசித்து பிறகு செய்யணும். அதுபோல் ஒரு பணியை வந்து இப்போ விளையாட்டுன்னு எடுத்துட்டால் இன்டோர் கேம் அவுட்டோர் கேம்னு இருக்கு இல்லையா? அவுட்டோர் கேம் வெளியில் போய் செய்யக்கூடிய செயல்கள் சாதகமாக இருக்கும். அதுபோல் இன்றைய நாளில் நீங்கள் வந்துட்டு தேரியை விட ப்ராக்டிக்கலாக ஒரு விஷயத்தை செய்யும்போது அனுகூலமாக இருக்கும். அதாவது மனசு அந்த இடத்துல லைக்கில் ரொம்ப கான்சன்ட்ரேஷன் பண்ண முடியலன்னா கூட ஒரு வேலையை செய்யணும். அப்படிப்பட்ட வேலைகளை நீங்கள் இன்றைக்கு எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் குரு ராசியை பார்த்து கொண்டு இருக்கிறதுனால இன்றைய நாளில் பாடுபட்டாலும் கூட இன்றைய நாளின் கடமைகளை பணிகளை உங்களால் செய்து முடிக்க முடியும். மூல நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் ஜென்ம நட்சத்திர பலனை பெறுகிறீர்கள். அதாவது இன்றைக்கு உங்களுக்கு ஜென்ம நட்சத்திரம் காலை நேரத்திலே வந்து ஆஞ்சநேய சுவாமி வழிபட்டு பிறகு பிறகு நாளை தொடங்குறது நல்லது. பூராட நட்சத்திர அன்பர்கள் பொன்னான பலனை பெறப்போகிறீர்கள். இன்றைக்கு பெரிய விஷயங்கள், அதாவது உயர்கல்வி, அதுபோல் வெளிநாடு சம்பந்தமான தொடர்புகள், இது சம்பந்தமாக உங்களுக்கு ஏதாவது ஒரு அனுகூலமானது ஏற்படவிருக்கிறது. உத்திராட நட்சத்திர அன்பர்கள் நற்பலனை பெறப்போகிறீர்கள். இன்றைக்கு பெரியவர்களுடைய துணை உங்களுக்கு கிடைக்கும். பெற்றோர் வந்து உங்களுக்காக இன்றைய நாளில் வந்து உங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றி வைக்கப் போகிறார்கள். மகரம் மகர ராசி அன்பர்களே, ராசிக்கு பனிரெண்டாம் பாவத்தில் சந்திரனுடைய சஞ்சாரம் இருக்கின்றது. அவர் ஏழாம் இடத்திற்கு அதிபதியாக இருக்கின்றார். அதனால் வெளிநாட்டில் தங்கியிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் குடும்பத்தோடு சேர்ந்து வந்து இருப்பதற்காக ஒரு விடுப்பு வேணும்னு சொன்னால் அதற்கான முயற்சியை நீங்கள் செய்யலாம். மேலும் இன்றைய நாளில் கடன் அடைப்பதற்கு என்ன வழி அப்படின்றத நீங்கள் சிந்திக்கலாம். சொத்துக்கள் ஏதாவது இருக்கிறது, அதை விற்றாதான் கடன் அடைக்க முடியும் அப்படின்னா அது சம்பந்தமாக முடிவெடுக்கிறது, செயல்படுத்துறது, இதை செய்யலாம். உடல் உபாதை இருக்கக்கூடியவர்கள் கொஞ்சம் பெரிய சிகிச்சை செய்தாதான் சரியாகும்னு மருத்துவர் சொல்லிட்டாரு, ஒன்றுக்கு ரெண்டு இடத்துல ஒப்பீனியன் கேட்டுட்டீங்க அப்படியே தான் சொல்கிறாங்கன்னு சொன்னால் அதற்கான விஷயத்திற்கு சம்மதம் தெரிவிக்கலாம். இதெல்லாம் இன்றைய நாளின் பலனாக இருக்கிறது. உத்திராட நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கும். வெளி தேசங்கள்லேருந்து உங்களுக்கு ஏதாவது உதவி, நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய அம்சம் இன்றைய நாளில் சாதகமாக இருக்குது. திருவோண நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் தெரியாத விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும். இன்றைக்கு வந்து புதிய நபர்கள் அறிமுகமாகிறார்கள், புதிய செயல்களை செய்ய வேண்டியதாக இருக்குன்னு சொன்னால் ரொம்ப கவனமாக இருக்கணும். அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு அற்புதமான பலன் இன்றைய நாளில் இருக்கின்றது. இன்றைக்கு நீங்கள் வந்து ஒரு ஒரு மடங்கு செய்யக்கூடிய செலவை பத்து மடங்காக திரும்பி எடுக்கக்கூடிய யோகமானது இருக்கிறது. அதனால் சுயதொழில் வியாபாரம் செய்யக்கூடியவர்கள் அனுபவத்தின்படி மிகச்சரியாக இதை பயன்படுத்தி கொண்டு பலனடையலாம்.
கும்பம். கும்பராசி என்பர்களே, லாப ஆதாய ஸ்தானத்தில் சந்திரன் இருக்கார், ராசியில் ராகு இருக்கார். ராசியில் ராகு இருக்கும்போது லாபத்தில் சந்திரன் வர்றது, ராசியையும் குரு பார்க்கறது, சந்திரனையும் குரு பார்க்கறது. அதனால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல லாபம், நல்ல செய்தி, நல்ல சந்தோஷம், முன்னேற்றம் இதெல்லாம் கிடைக்கப் போகின்றது. குறிப்பாக உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் கொஞ்சம் கஷ்டம் இருந்தவர்களுக்கு அதிலிருந்து இன்றைய நாளில் விடுபட முடியும். தன்னம்பிக்கை இழந்தவர்கள் மீண்டும் அதை பெறப்போகிறீர்கள். கடந்த காலத்தில் ஜென்மசனி இருக்கும்போது உங்களுக்கு வந்து நிறைய அடி மேலே அடி விழுந்திருந்தால் அதிலேயே நீங்கள் இருக்க வேண்டிய அவசியம் இப்போது இல்லை. குரு வந்து ராசியை பார்க்க ஆரம்பிச்சிட்டார், ராகு வந்து ராசிக்கு வந்திருக்கார். அதனால் அடுத்து என்னன்னு சொல்லி மீண்டும் நீங்கள் எழுவதற்கான காலம் ஆரம்பமாகிவிட்டது. உற்சாகத்தோடு நம்பிக்கையோடு இன்றைய நாளை தொடங்குங்கள், நல்லது நடக்கும். அவிட்ட நட்சத்திர அன்பர்களுக்கு நற்பலன் கிடைக்கப் போகின்றது. இன்றைய நாளில் போட்டிகளால் உங்களுக்கு கிடைக்காத பலன், நிறைய போட்டி இருக்கிறதுனால ஒன்றை நீங்கள் செய்யலை அல்லது செய்தும் கூட வெற்றி பெறலை, அந்த பிரச்சனை சரியாகும். மீண்டும் அந்த பலன் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. சதய நட்சத்திர அன்பர்கள் இன்றைய நாளில் சிந்தித்து திட்டமிட்டு ஒரு காரியத்தை செய்யணும். பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் பொன்னான பலனை பெறப்போகிறீர்கள். ஆசைப்பட்ட வஸ்துக்களை வாங்கக்கூடிய யோகம் இன்றைய நாளில் இருக்கின்றது. மீனம். மீனராசி அன்பர்களே, இந்த நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக இருக்கப் போகின்றது. பூர்வ புண்ணியாதிபதி ஜீவனஸ்தானம் அஞ்சு குடையவன் பத்தில் இருக்கார். உங்கள் வேலையில் நீங்கள் திறமைசாலியாக இருப்பீங்க. மீனராசியில் இருக்கக்கூடியவர்களுக்கு இப்போ சமீபத்தில் வேலை போயிருந்தால் மீண்டும் முயற்சி செய்வ செய்ய தொடங்குவதற்கு உகந்த நாளாக இந்த நாள் இருக்கிறது. புதுசாக இப்போ தான் வேலைக்கே ட்ரை பண்ணுறீங்கன்னா இன்றைய நாளில் அதற்கான ஆரம்பத்தை நீங்கள் செய்யலாம், பலன் கிடைக்கும். வெளியூர் வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கணுன்னு சொன்னால் அதற்கான விஷயங்களை இன்றைய நாளில் தொடங்கலாம். அப்படியாக உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு அனுகூல பலனை இன்றைய நாளில் ஏற்படுத்த போகின்றது. பூரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் பொன்னான பலாபலனை இன்றைக்கு பெறப்போகிறீர்கள். இன்றைக்கு வசதிகளை மேம்படுத்தி கொள்ள முடியும். உத்திரட்டாதி நட்சத்திர அன்பர்கள் இன்றைக்கு நிதானமாக கடைசி வரை பொறுமையாக காத்திருந்து பலன்களை அடைய வேண்டியது இருக்கும். இடையில் அவசரப்படும் போது கொஞ்சம் தடைகள் உண்டாகும். ரேவதி நட்சத்திர அன்பர்கள் மிகச்சிறந்த சாதக பலனை இன்றைக்கு பெறப்போகிறீர்கள். இன்றைக்கு நினைத்ததை செய்வதற்கான சந்தர்ப்பம் உங்களுக்கு வாய்க்கும். நல்ல விஷயங்களை செய்வதற்கான சந்தர்ப்பம் வாய்க்கும். இதுவரை இன்றைக்கான ராசி பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.